வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கு மல்லிப்பூ செடிக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. கோடையில் தான் நமக்கு மல்லிகை பூக்கும். ஆனால் இப்போது சீசன் நல்லா இருக்கிறதுனால, அதாவது கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால நமக்கு தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ மல்லி செடிகள் எல்லாமே பூத்திருக்கு. நேற்று நான் இது எல்லாமே மொட்டாக இருக்கும்போது போட்டிருந்தேன். இன்றைக்கி எல்லாமே பூத்தாச்சுங்க. இதெல்லாமே நேற்று மொட்டாக இருந்தது. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப அழகான மொட்டுக்கள் இருந்தது. அது எல்லாமே பல வகைகளில் நமக்கு பூத்திருக்கு. சீசனை தாண்டி வந்து இன்றைக்கி ஆகஸ்ட்லேயும் இந்த மந்த் ஆகஸ்டாக இருந்தாலும் நமக்கு பூக்கள் குறைவில்லை. இந்த பூவையும் பாருங்கள், பூனே மல்லி நல்லா அழகாக பூத்தாச்சு. பல வகைகள் இருக்குது. இருவாட்சி, அடுத்ததை பாருங்கள், ராமேஸ்வரம் மல்லி, குண்டு மல்லி, இது முல்லை. கட் பண்ணி விட்டால் நிறைய பூக்கக்கூடிய முல்லை வகை. பல வகையான மல்லிகள் இருக்குது. இந்த மல்லிகள் மேலும் நமக்கு தொடர்ந்து பூக்கணுன்னா இன்று நாம் உரம் கொடுக்கணுங்க. இது வரைக்கும் நான் எதுவுமே அதிகம் உரம் கொடுத்ததில்ல. இந்த மழை தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களாக எங்கள் ஊரில் மழை பெய்துட்ருக்கிறதுனால உரம் கொடுக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு ஓரளவுக்கு மழை இல்லாத சூழ்நிலையில் இன்றைக்கு நான் ஒரு உரம் கொடுக்குறேங்க. எங்கள் வீட்டு காய்கறி செடிகளுக்கு நான் கெமிக்கல் உரங்களை கொடுக்க மாட்டேன். ஆனால் பூச்செடிகளுக்கு கெமிக்கல் உரங்களை நான் கொடுப்பேன். எங்கள் வீட்டில் ரோஜா செடிகளும் பூத்திருக்கு. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நிறைய அழகான பூக்கள் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லா பூத்திருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற செடிகளை வளர்த்து சந்தோஷப்படலாம். வாங்க, இன்றைக்கு என்பிகேன்னு சொல்லக்கூடிய என்பிகே ஆல் 19 உரத்தை நான் கொடுக்க போகிறேன். லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்க போகிறேன். இதுதான் நமக்கு NPK all 19. Nitrogen, phosphorus, potash இது மூன்றுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த உரத்தை 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் எடுத்து நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டில் இருக்க தண்ணியில் நான் கலந்துடுறேன். இப்போ எல்லா செடிகளுக்குமே, எல்லா மல்லி செடிகளுக்குமே ஒவ்வொரு மக்கு கொடுத்துட்றேங்க. பெரிய பேக்குன்றதுனால தாராளமாக ஒரு மக்கு கொடுக்கலாம், அதாவது 1 லிட்டர் தண்ணி. மற்ற சின்ன செடிகளுக்கு நாம் குறைவாக கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்து அடுத்து இது தொடர்ந்து பூக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் இது போன்ற அதிக பூக்களை உங்கள் தோட்டத்தில் எடுக்கணுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.